அன்னைக்கு விஜய் பார்வதின்னு சொல்லி ஒரு பொண்ணு, இந்த கலாட்டெல்லாம் வேலை பார்த்த ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு சொல்லுது,
இன்னைக்கு நீங்க சோசியல் மீடியால இவ்வளவு ஃப்ரீடமா பேசுறதுக்கு காரணமே மணியம்மையும் பெரியாரும் தான்.
யார் சார் இவரு? இவரு தெரியல. இவரு தெரியல.
இப்ப நானு யார் கூடயோ செக்ஸ் வச்சிருக்கேன் அப்படிங்கிறது உனக்கு தெரிய வந்ததுன்னா,
சபாஸ் மாமா சபாஸ்.
எல்லாருக்கும் உடல் தேவை இருக்கும்ல.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இன்னைக்கு வந்து சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான் பேசப்பட பொருளா எல்லா தளத்திலும் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கீங்க.
செவரு செவருன்னு இத்தனை நாள் இதை வச்சு தான் ஏமாத்திட்டு இருந்தானுங்க. முதல்ல இதை அழிச்சு இனிமே அவங்களால நம்மள எதுவுமே செய்ய முடியாதுன்னு அவங்களுக்கு காட்டணும். செவரு என்ன ஆகுதுன்னு பாத்துட்டு போ.
என்னத்த மாற்றத்துல பண்ணீங்க நீங்க? ஏன் வள்ளலாரையும் வைகுந்தரையும் போற்றல நீ? ஆ உன்னா பெரியார், ஆ உன்னா பெரியார், என்னது
திராவிடம் திராவிடம்னு பேசுறவங்களை ஒழிக்கிறது தான் என் கொள்கை.
2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக தேர்தல் அறிக்கை இதுல கிட்டத்தட்ட 97 விழுக்காடு அவங்க செய்யல.
மாப்ள மாப்ள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம்.
நீ போய் வேலைய பாரு, போ.
திருக்குறளை தேசிய நூலாக்க மத்திய அரசை வற்புறுத்துவோம். வற்புறுத்தினாங்களா?
அதெல்லாம் இல்லைங்க.
இல்ல.
கடும் ஊழல் புகாருக்கு ஆளாகியுள்ள அதிமுக அமைச்சர் மீதான புகார்களை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைக்கப்படும். அமைச்சாங்களா?
இல்லைங்க.
இல்ல.
முதலமைச்சர் நேரடி கட்டுப்பாடில் தனித்துறை உருவாக்கப்பட்டு உங்கள் தொகுதியில் stalin என்ற திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட மனுக்களுக்கு 100 நாட்களுக்குள் தீர்வு காணப்படும். கண்டிருக்காங்களா?
இல்லைங்க.
இல்ல.
அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் மக்கள் குறைக்கு முகாம்கள் நடத்தப்படும். இதெல்லாம் நான் சொல்றது தேர்தல் அறிக்கையினுடைய முதல் பக்கம். நான் 276 பக்கம் படிக்கல. மொத்தம் கிட்டத்தட்ட தேர்தல் அறிக்கை வந்து 500க்கும் மேற்பட்ட தேர்தல் அறிக்கை. இதில் அவங்க முதல்ல சொல்லியிருக்கிற 100 தான். இந்த 100ல் 3 கூட நிறைவேற்றலை
அப்படின்னு போட்டு கொடுத்துட்டானா?
உண்மை பூரா சொல்லிட்டாங்க.
குமரேஷா, இதுக்கு மேலே அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலன்னு வச்சுக்க.
மகளிருக்கு உரிமைத் தொகை 1000 ரூபா, மாணவிகளுக்கு உரிமைத் தொகை 1000 ரூபா, தமிழ் மகன் திட்டத்தில் 1000 ரூபா, இலவச பேருந்து, காலை சிற்றுண்டி, உப்புமா, இந்த ஐந்தும் இந்த ஆட்சியினுடைய ஆகப்பெரிய சாதனை அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலினுடைய ஆள் மனதில் போய் யாரோ சொல்ல வச்சு நம்பி வச்சிருக்காங்க.
அடங்கொம்மால.
ஐயா, நம்ம ஒரு பொற்கால ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பொற்கால ஆட்சியில் இலவச பேருந்தும், மகளிர் உரிமைத் தொகையும், மாணவி உரிமைத் தொகையும், அதே போல தமிழ் மகன் திட்டமும், காலை சிற்றுண்டியும் மக்கள் கொண்டாடி தீர்க்கிறாங்க. காலா காலத்துக்கு 500 ஆண்டுகளுக்கு நமக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ள சத்தியம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி ஸ்டாலினுடைய ஆள் மனதில் போய் எவனோ நம்ப வச்சுட்டான்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
திமுக சொன்னதுல இந்த ஐந்தை தவிர்த்துட்டு ஏதாவது செஞ்சிருக்காங்கன்னா கலைஞருக்கு செலவச்சிருக்காங்க, கோட்டம் கட்டியிருக்காங்க, பேருந்து நிலையம், கலைஞர் பேர நூலகம், 2.5 ஏக்கர்ல சமாதி.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
அப்பட்டமா சொல்றாரு மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். பொங்கல் விழாவில் கொளத்தூர்ல அவர் தொகுதியில போயிட்டு தேர்தல் அறிக்கையில நாங்கள் ஆக சொன்னதையும் செய்திருக்கிறோம், ஆக சொல்லாதையும் செய்திருக்கிறோம், ஒன்று ரெண்டு விட்டு போச்சுதா, நான் அதை மறுக்கலை, நான் உங்களை சொல்லி ஏமாத்த விரும்பலை. அந்த 1 2 தெரியும்ல, 1 2ன்னு சொல்லி செஞ்சிருக்காங்க. ஆனா 1 2 விட்டு போச்சு போச்சுங்காது.
கொஞ்சமாவது அவங்களுக்கு மூளை இருக்கா? அந்த மு க stalin மூளை இருக்குதா? எங்க ஏத்துமா அந்த மூளையை வச்சுட்டாங்கன்னே எங்களுக்கு புரியல.
எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரளுவாங்க.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
விடியா என் மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்த்து நினைச்சு சந்தோஷப்படியா.
திமுக தேர்தல் ஆட்சிக்கு வந்து 2021 நல்லா ஞாபகம் இருக்கு. ஜெயில இருந்தேன். ஜெயிலில் இருக்கும்போது அக்டோபர் மாதம் அப்போ திமுகவுடைய தலைவர் மரியாதைக்குரிய stalin அவர்கள் பேசுறாங்க, 94 விழுக்காடு நாங்கள் வந்து சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றி. திருப்பி 2022 திருப்பி நான் ஜெயிலில் இருக்கேன், புழல் ஜெயிலில் இருக்கேன். அப்போ சொன்னாங்க 90 விழுக்காடுனாங்க. 2023 காலகட்டம் ஈரோடு கிழக்கு தொகுதி பிரச்சாரம்லாம் போயிட்டு இருக்கு. அப்போ சொன்னாங்க 95 விழுக்காடு அப்படின்னாங்க. திருப்பி விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரம் நடக்கும்போது 90.2.2 3.2 அப்படின்னாங்க. இப்போ சமீபத்தில் வெள்ள நிவாரணம் நடந்துட்டு இருக்கும்போது சொன்னாங்க 99.99.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார். அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன்ப்பா.
திமுகவின் வேட்பாளர் சந்திரகுமார் சொல்றாங்க, இந்த தேர்தல் இடைத்தேர்தலோட ஆட்ட நாயகனே தேர்தல் வாக்குறுதிகள் தான்.
அப்படி ஆட்ட நாயகன் இந்த தேர்தல் வாக்குறுதி அப்படின்னா இந்த தேர்தல் வாக்குறுதி தூக்கிட்டு போகாம ஏன் எலுமிச்சம்பழத்தை தூக்கிட்டு போறாரு? நீ வாக்குறுதி நம்புறியா இல்ல எலுமிச்சம்பழத்தை நம்புறியா?
தனிப்பட்ட நம்பிக்கைங்க.
என்ன நம்பிக்கை? நீங்க பெரியாருடைய பேரன்றீங்க, பெரியார் பிறந்த ஊருன்றீங்க, பகுத்தறிவு பகலவன்றீங்க, முற்போக்கு மூட நம்பிக்கையை ஒழிச்சவன்றீங்க, முற்போக்கு சக்தின்றீங்க, எல்லாம் சொல்லிவிட்டு அவர் பிறந்த ஊர்லயே இதை விட பெரியாரை யாராலையும் வந்து கேவலப்படுத்த முடியாது, அசிங்கப்படுத்த முடியாது.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
பெரியார் இந்த சமூகத்திற்கு செய்த பங்களிப்பு ஒன்று சொல்லுங்க. நம்ம பேசுவோம், ஒண்ணு ஒண்ணா பேசுவோம்.
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
கோவில் வந்து பார்ப்பனர்களுடைய கட்டுப்பாட்டை இருக்கு அப்படின்னா அவர்களே வெளியேற்றணுமா? நீ கோவிலே கூடாதுன்னு சொல்லுவியா? அப்ப உள்ள வராதுன்னு சொன்னவனுக்கும் உள்ள போகாதுன்னு சொன்னவனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? உள்ள வராதுன்னு சொன்னவன் உள்ள போகாதுன்னு சொன்னோம் சேர்ந்துன்னு வேலை பார்த்தாங்களோ, ரெண்டு பேரும் கைகோத்து நின்னாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் கூட எங்களுக்கு.
அப்ப அவனுக்கு உனக்கு என்னடா லிங்க்?
அது வந்து சொல்றா அது
இப்ப சொல்ல போறியா இல்லையா?
அன்னைக்கு விஜய் பார்வதின்னு சொல்லி ஒரு பொண்ணு, இந்த கலாட்டெல்லாம் வேலை பார்த்த ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு சொல்லுது, பெரியாரும் மணியம்மை இல்லைன்னா சோசியல் மீடியாவில் நீங்க சுதந்திரமா எழுத முடியுமான்னு கேட்குது.
இன்னைக்கு நீங்க சோசியல் மீடியால இவ்வளவு ஃப்ரீடமா பேசுறதுக்கு காரணமே மணியம்மையும் பெரியாரும் தான்.
சோசியல் மீடியா வந்தது எப்போ, பெரியார் மணியம்மை வாழ்ந்தது எப்போ?
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு போலயே.
எனக்கு இன உணர்வு மொழி உணர்வு இல்லாம போனோம். இனப்பற்று மொழிப்பற்று ஒருத்தனுக்கு கூடாதுன்னா நீ என்ன யாருக்கு போராடுன?
தண்டவாளத்தை உடைக்கிற பாக்குறியா?
பெரியார் வந்து சாதி ஒழிச்சாரு அப்படின்னு சொல்றீங்கல்ல, வைக்கம் தெருக்கள் நடக்கக்கூடாதுன்னு போராடுன நீங்க கீழ்வெண்மணிக்கு ஏன் போகல? அப்போ உங்களுடைய சாதி பற்று இருந்தது என்று நான் சொல்லல, ஒட்டுமொத்தமான தமிழ் தேசியவாதிகள் 50 ஆண்டு காலமாக பெரியார் மீது வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுக்கு இதுவரைக்கும் சரியான மறுப்பு திராவிட இயக்கத்தினிடமோ இல்லை பெரியார் வந்ததே கிடையாது. ஏன்னா அவர் அப்பட்டமான சாதி வெறியர், சுயசாதி வெறியர்.
அடிடா அடிடா, நீ எவ்வளவு அடிச்சாலும் தாங்க வேண்டாம். நானு
எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவியா? மாவனை இப்ப அடிக்கிற அடியில கண்ணுல தண்ணி இல்ல, கண்ணே பிடிங்குது பாரு.
19 வயசுல 13 வயசு பிள்ளைய கல்யாணம் பண்ணாரு, பொருந்தா திருமணம். 72 வயசுல 32 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணாரு, பொருந்தா திருமணம். ரெண்டுமே 19 வயசு வரைக்கும் மைனர் குஞ்சா வாழ்ந்து ஊர்ல நல்லா முதலாளியை தெரிஞ்சு நல்லா வந்து ஒரு பண்ணையாரா இருந்து.
நீங்க பயங்கர ஃபாஸ்ட் பாஸ். நாங்களாவது அவங்களுக்கு பயந்துட்டு குப்பை தொட்டி பின்னாடி தான் ஒளிஞ்சோம். நீங்க குப்பை தொட்டிக்குள்ளே ஒளிஞ்சிருக்கீங்க.
நானாடா வந்து ஒளிஞ்சு அவங்க தாண்டா என்ன குப்பையாக்கி குப்பை தொட்டியில போட்டுட்டு போறாங்க.
எந்த பற்றுமே இல்லாம தான் பெரியார் இவர்களை உருவாக்கியிருக்காரு. நமக்கு எதுவுமே இருக்கக்கூடாது. இவர்கள் வந்து இந்த சமூகத்திற்கு கேடுங்க, சமூக குப்பைகள், சோசியல் டஸ்ட்.
இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட். இவங்க அதை தூக்கிட்டு சுற்றுறதுக்கு கஷ்டப்பட்டு சுற்றிட்டு இருக்கு பூமி.
சீமானன் ரொம்ப தெளிவாக அழகாக சொல்லிட்டு வந்தார், பெரியார் போராடினார் ஏற்கிறோம், பெரியார் மட்டுமே போராடினாங்கிற எதுக்குறோம்னு சொன்னார். அதோட விட்டு தான் நல்லா இருக்கும். இந்த அத்தனைக்கும் இந்த பர்னிச்சர் உடஞ்சதுக்கான முக்கியமான காரணம் யாருன்னா உங்களுக்கு தெரியும், சுங்குடி சுப்பு சுப. வீரபாண்டியன். அவர் ஒரு ஆள் தான் இந்த ஒட்டுமொத்தமான பர்னிச்சர் உடையதுக்கான காரணம்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
பெரியாரை இழிவுபடுத்திய சீமானை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் சொல்லி
பெரியாரை இழிவுபடுத்தும் சீமானை கண்டித்து திராவிட இயக்க தமிழர் பேரவை நடத்தும் கண்டன பொதுக்கூட்டம்.
மந்தைவெளி பஸ் ஸ்டாண்டை சேர்ந்த பிச்சைக்காரர்களின் தலைவர் இப்போது தலைவருக்கு பொன்னாடை போர்த்துவார்.
என்னையா ஹால்ல யார விடுறதுங்கிற விவசாயம் இல்லையா சார்? ஏதோ உதவி கேட்போர் சங்கம்னு பணத்தை கட்டிட்டு போனாங்க, கடைசியில பார்த்தா பிச்சைக்கார கூட்டமா இருக்கு சார். ஒரே நாத்தம். வாயா.
இந்த வயசான காலத்துல சில பெரிய மனுஷங்களால சில விஷயங்கள் முடியாது.
I know.
What yeah?
I know.
I am your best friend.
Okay, okay.
முடியாது என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன பசங்களை கூட்டு வச்சு, ஏ உனக்கு கல்யாணம் முடிஞ்சிட்ட, எப்படி இருக்க, பொண்டாட்டி கூட மகிழ்ச்சியா இருக்கியா அப்படின்னு அந்த கதைகளை கேட்டு ரசிச்சுக்குவாங்க.
நக்கல்யா அவனுக்கு.
முடியாதுல வயசான காலத்தில் முடியாதவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கதைகளை கேட்டுக்குவாங்க, இல்லை வந்து படம் பார்ப்பாங்க, இல்லை புத்தகம் படிப்பாங்க, படித்து தங்களுடைய ஆசை பாசங்களை தீர்த்துக்குவாங்க.
எங்க டேய், நான் பரவாயில்லடா, நீ ரொம்ப அசிங்கமா இருக்கிறடா.
அது மாதிரி இவர் வந்து சின்ன சின்ன பசங்களை கூட்டு வச்சு சில்லுவாரி நாயக, இந்த வந்து பாஞ்சில்ற பயலுக, பொறுக்கி பயலுகளை கூட்டு வச்சு சீமானனை திட்ட விட்டு ஆர்கசம் அடைஞ்சிக்கிறாரு சுப்பிரபாண்டியன்.
இப்போ என்கிட்ட இது வரைக்கும் சீமான் இப்படி சொன்னதே இல்லை. தம்பி, இந்த ராமசாமி மேட்டரில், இந்த ஈவேரா மேட்டரில் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் நம்ம போவோம் தம்பி. இதனால் நமக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, எல்லாரும் தயாராகிக்கோங்க, எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் நம்ம போவோம்.
खत्म, bye bye, tata, good bye, गया.
கட்சியை தயாராக, தொண்டர்கள் தயாரா இருக்கிறாங்க.
கட்சியை ஆமாம், மொத்தமாக சொல்லிட்டாரு, எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் நம்ம போவோம். எந்த ஈரோட்டு பகலம்னு சொன்னாங்களோ அங்கே வச்சு உடைப்போம், அவங்க முடிஞ்சதை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு ஒரு தயாராக இருக்காரு.
ஈரோடு கிழக்குல பேசுவீங்களா?
100 விழுக்காடு பேசுறேன்னு இருக்காரு. 24ஆம் தேதி இறங்குறாரு, 100 விழுக்காடு பேசுறேன்னு இருக்காரு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி, பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.